Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு காலிஃப்ளவர் எடுத்து இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய காலிஃப்ளவர் எல்லாம் அந்த தண்ணியில் நல்லா முங்குனதும் இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது காலிஃப்ளவர் நமக்கு க்ளீனாக ரெடியாகி இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய காலிஃப்ளவர் மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், நம்ம சேர்த்த காலிஃப்ளவர் மசாலா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க, இருக்கட்டும். இப்போது அதே கடாயில் திரும்பவும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா செவக்கிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி நல்லா செவந்து வந்திருக்கு. வெங்காயம் நல்லா செவக்க செவக்க அந்த எண்ணெய் வந்து நமக்கு பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போது அந்த எண்ணெயை வடிச்சிட்டு அந்த வெங்காயத்தை மட்டும் தனியாக எடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. எல்லா வெங்காயத்தையும் நான் இதிலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா இது கூடவே நல்லா பழுத்த தக்காளியை ரெண்டு தக்காளியை சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது அதே கடாயில் நம்ம ஏற்கனவே சேர்த்த எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெய் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெயை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு துண்டு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம தக்காளியை பச்சையாக தான் சேர்த்துருக்குறோம். அதனால் அந்த தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரியணும், அது வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த மசாலா ஃபுல்லாக எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அந்தளவுக்கு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. மசாலாவும் காலிஃப்ளவரும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு கிரேவி என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு மிதமான தீயில வேக விடுங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த காலிஃப்ளவர் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்து கிரேவியும் ஓரளவுக்கு திக்னஸ் வந்துருச்சு. இப்போ இதை திரும்பவும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். பாருங்கள், பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா திக்காகி வந்திருக்கு. காலிஃப்ளவரும் முழுமையாக வெந்துட்டு அந்த எண்ணெய்லாம் முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கசூரி மேத்திக்கு பதிலாக பொடியை நறுக்கின மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.